நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சேலம் மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நாய்களுக்கான தேவையான ரோப்புகள்லாம் நம்மகிட்ட இருக்குது. பெல்ட்டெல்லாம் இருக்குது. பெல்ட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேங்க. 40 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்குங்கிற விலையில் கொடுத்துட்ருக்குறாங்க. மிகப்பெரிய ரோப்பே நம்மகிட்ட 150 ரூபாங்கிற விலையில் கொடுக்குறாங்க. வாங்கினவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்ட்டுருக்காங்க. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் லீவு அப்படிங்கிறதுனால நிறையா பேர்ட்ஸுகள் விலங்குகள்லாம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் போயிருந்தேங்க. புறாக்கள்லாம் இந்த வாரம் நிறையவே வந்திருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா படங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இது வந்து ஜோடி வந்து 300 ரூபாங்கிற விலையிலையும் இருக்குதுன்னா 350 ரூபாங்கிற விலையிலையும் இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, ஏன்னா 300 350 ரூபாய்க்கு படங்க தாராளமாக வாங்கலாங்க. கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இவங்க புதுசாக வந்திருந்தனால இவங்க நம்பர் நான் வாங்காமல் வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்திருந்தாங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நம்பர் வாங்கி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இவங்களும் புதுசாக வந்திருந்தாங்க. காக்டெயில் சேல் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. சிக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 700 ரூபாங்கிற விலையில் ஒரு பீஸ் கொடுக்கலாண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் வேறு எதாவது இருக்கான்னு இல்லைன்னா இது மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்கக்கிட்டே நான் நம்பர் வந்து வாங்காமல் வந்துட்டேங்க. காக்டெயில் சேல்ஸ் வீடியோ நிறையா இருக்குதுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க தவிடாலும் லைனும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்னா வீட்டில் நிறையா இருக்குது. அதுவும் குஞ்சுகளாக வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா 800 ரூபாயும் தவிடால லைனாக இருந்துச்சுன்னா 700 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலாண்ணா அப்படின்னாங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தவிடால் லைனு அப்படின்னு நம்பர் அவங்களுக்கு கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு குஞ்சுகள் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. புறாக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சாய் ஃபார்ம்ஸு நம்மளுடைய நண்பர் தாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா லைன் புறா கொண்டு வந்திருந்தாருங்க. இவர்கிட்ட வந்து தவிடால லைனும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபார்மில் வாங்கினா விலை குறைவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே சந்தையில் வாங்கும் பொழுது ஜோடி வந்து 800 ரூபா 900 ரூபாங்கிற விலையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாய் ஃபார்ம்ஸுங்கிற பேரில் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. புறாக்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து நான் போனது நம்மளுடைய விக்கி அவருடைய மீன் கடைக்கு தான் போயிருந்தேங்க. இந்த வாரம் நிறைய மீன்களோட கொண்டு வந்திருந்தார். அதே போல் வந்து ஜாரும் பொருட்களுமே நிறையா கொண்டு வந்திருந்தார். ஆஃபரும் நிறையா கொடுத்துருந்தாருங்க. பார்த்திங்கன்னா பெரிய ஜார்லாம் வந்து 1400 ரூவா சொல்லி 1100 ரூவாங்கிற விலையில் கொடுத்தேன்னா, இந்த சின்ன ஜார் வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா சொல்லி 450 ரூபாய்க்கு கொடுத்தாங்கண்ணா. விலை நல்லாவே நான் அனுசரித்து கொடுப்பேன் அப்படிங்கிறத தகவலை சொல்லியிருந்தாருங்க. இந்த பெரிய ஜாரை வந்து 1100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜாரோட 10 மீன் 6 மாதத்துக்கு தேவையான உணவுகளும், நீங்கள் ஹாலிடே டைமில் அதாவது எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபுட்டுமே வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாருங்க. மருந்து கொடுக்குறாரு. அது இல்லாத இந்த லைட் செட்டிங்கோடயே இருக்குதுங்க இந்த ஜாருக்கு. அது இல்லாத இந்த பிளான்ஸு, கல்லுங்க ஜாடிக்குள்ளே போகிறது, இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபாய்க்கு நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க விக்கியை தவிர. அதே போல் இந்த 650 ரூபாய்க்கு வாங்குகிற ஜாருக்கும் ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த சின்ன ஜாருமே வந்து 300 ரூபாய்க்கு ஒரு மீனும் போட்டு அவங்க விற்பனைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் தீனிகள் வந்து அந்த கல் எல்லாமே வந்து நான் இலவசமாக கொடுத்துட்ருக்குறேன் அப்படின்னாங்க. நம்மளுடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் செயல்படும் நண்பர்களே. நீங்கள் புறாக்களோ இல்லை பேர்ட்ஸ்களோ வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு 7 மணிக்கு இருந்தீங்கன்னா தாராளமாக நான் வர வர நல்ல பொருட்களாகவே நம்ம வாங்கலாம். அது இல்லாத இவங்க ஷாப் வச்சுருக்கிறவங்ககிட்டையும் நம்ம வாங்கலாம். நேரடியாக ப்ரீடர்ஸ் கொண்டு வந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா விலை குறைச்சி வாங்கலாம், நல்ல பொருளாகவே வாங்கலாம். இவர் பார்த்திங்கன்னா முனிராஜ் அவருடைய ஷாப்பில் தான் எடுத்த வீடியோங்க. அவர் நிறைய லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு எல்லாமே வச்சுருந்தார். நம்முடைய மணியனூர் சந்தையில் நல்ல ஆஃபரில் கொடுக்கறதுல முனிராஜும் ஒருத்தருங்க. முயல்கள்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முனிராஜ் அவர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இவர்கிட்ட ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் முனிராஜ் அப்படிங்கிற பேரில் நான் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. முயல்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் புறாக்கள்லாம் இவர்கிட்ட நல்லா விலை குறைவாக வாங்கலாம். காக்டெயிலு, ஆப்ரிக்கன் பேர்ட்ஸுமே வந்து விலை நல்லாவே குறைச்சி வாங்கலாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த புறாக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முனிராஜ் அவருடைய கடைக்கு பக்கத்துலேயே வந்து இவர் ரெகுலராக வந்து புறாக்கள் கொண்டு வந்து கடை வைப்பாருங்க. நிறையா வந்து புறாக்கள் இவர் கொண்டு வருவார். ஆனால் எல்லாமே வந்து சேல் ஆகிடும். ஏன்னா புறாக்கள் ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவர் லைனு, ரோமரு, அதே போல் வந்து சாதா புறா எல்லாமே இவர்கிட்ட கொண்டு வருவாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முனிராஜ் அவருடைய கடையில் தான் எடுத்ததுங்க. அப்படியே கண்டினியூவாக வீடியோ எடுத்ததுனால உங்களுக்கு அப்படியே வந்துருச்சு. வாத்துகள் வந்து இவர்கிட்ட இருக்குது. நாட்டு வாத்து இருக்குது, பிக்கின் இருக்குது. எந்த வாத்து வேணாலும் என்கிட்ட வந்து கால் பண்ணலான்னா நான் தரேனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவர் ரெகுலராக வந்து புறாக்கள் கொண்டு வர்றாரு, ஃபேன்சி புறாக்களாக. இது என்ன புறான்னு நான் கேட்கலைங்க, தெரிஞ்ச நண்பர்கள் சொல்லுங்கள். விலை மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது, 1100 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைமு அவர்கிட்ட நம்பர் வாங்கி கொடுக்குறேங்க. நீங்கள் தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாங்க. இந்த வாரம் நல்ல கூட்டம் இருந்தது, நிறைய பேர்ட்ஸ்கள் வந்திருந்தது. வீடியோ வந்து நான் குறைஞ்ச அளவில் தான் எடுத்தேங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெகுலராக வந்து மணியனூர் சந்தையில் ஷாப் போட்டுட்டு தான் இருக்காருங்க. நீங்கள் வாங்குகிற புறாக்களுக்கோ இல்லை பேர்ட்ஸுகளுக்கோ இல்லை வளர்ப்பு பிராணிகளுக்கு எதுவாக வேணாலும் இவர்கிட்ட வந்து அதுக்கு தகுந்த பொருட்கள்லாம் இருக்குதுங்க. இது ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கலாங்க. அதாவது நம்ம சந்தைக்கு. அதே மாதிரி இவங்கக்கிட்ட கேஜ் இருக்குது. பேர்ட்ஸுகளுக்கு தேவை தண்ணி வைக்கிற பாத்திரத்துலேருந்து கட்டில் போனு, தீனி எல்லாமே இருக்குது. நீங்கள் மணியனூர் சந்தையில் பேர்ட்ஸு வாங்கிட்டிங்கன்னா அதுக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே இங்கேயே வாங்கிட்டே நம்ம போயிடலாங்க. மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, நம்முடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் செயல்படும் நண்பர்களே. அதற்கடுத்து நான் போனது நம்மளுடைய வேலண்ணன் அவருடைய கடைக்கு தான் போயிருந்தேங்க. அவர் எப்பயும் போலவே வந்து ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே கொண்டு வந்திருந்தாருங்க. அதே போல் நாட்டு தவிடால் எல்லாமே வந்து தனியாகவும் வச்சுருந்தார். சும்மா 2 மட்டும் எடுத்துருக்குறாங்க. அதே போல் காக்டெயில் வந்து நிறைய வச்சுருந்தாருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆப்ரிக்கன் பேர்ட்ஸு, சன் கனூரு இதெல்லாமே நம்மகிட்ட இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விலைகள் வந்து நல்லாவே நான் அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கடையாக தான் போடுவாருங்க. இப்போ பேர்ட்ஸு வாங்குறவங்க ரொம்ப கம்மியாயிட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர்றாரு. அங்கே மணியனூர் சந்தையிலே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய கடை தான் ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஏன்னா அவ்வளோ பேர்ட்ஸ்கள் கொண்டு வருவார். அவ்வளோவும் வந்து சேல் ஆகிட்டே தான் இருந்தது. இப்போ ப்ரீடர்ஸ்லாம் இப்போ நிறையா வந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் சேல் கம்மியாக தான் இருந்துகிட்ருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பாஸ்கர்.